Hi, this is Malavika Vels. இந்த மூவி என்னோட தமிழ் என்னோட முதல் படம். You all know Enna Satham Indha Neram. From the name itself, you know what's the sound coming up. So we have this movie with so much of suspense, thriller, and so much of humor. And in the movie, எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரிப்ட் கேட்ட அப்போ தானே எஸ் சொல்லியாச்சு. ஒரு டவுட்டுமே இல்லை. அந்த மூவி ரொம்ப ஃபன் இருக்கு, ரொம்ப I mean, from kids to grandparents, everyone can see the movie with total fun. That's a main plus point. And we have the quadruplets acting in it. And all of them, Aditi, Akshiti, Akriti and Apti, all of them have rocked in the movie. And என்னோட கேரக்டர் வந்து ஒரு டீச்சர். அந்த டீச்சருக்கு வேண்ட எல்லா வித சப்போர்ட்டும், I mean all the details, the Guru, I mean Guru Ramesh sir had given us all the credible things that we needed to act, and I really thank him at this point where I got this opportunity. Thank you.
வணக்கம், என் பேர் புரவலன். இந்த திரைப்படத்தில் என்ன சத்தம் என்ற நேரம் இந்த திரைப்படத்தில் நான் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வரேன். படம் முழுவதும் ஓட்டத்தோடு நான் இருக்கேன். ஒரு அற்புதமான ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர், படத்தோடு ஒத்து போகிற ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரம்னு சொல்லலாம். மக்கள் அனைவரும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான படம். தயவுசெய்து தியேட்டரில் வந்து பாருங்கள். எல்லாரும் பார்ப்பீங்க. என்னை பார்க்கலான்னு மிஸ் பண்ணிட்டோமே நீங்கள் வருத்தப்படக்கூடாதுன்றது காரணத்துக்காக சொல்கிறோம், பாருங்கள். குடும்பத்தில் எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். முக்கியமாக லிம்கா அவார்ட்ஸ் வாங்கின ஒரு படம். ஒரே பிரசவத்தில் வந்த 4 குழந்தைகள், ஒரே மாதிரி இருக்கிற குழந்தைகள், ஆங்கிலத்தில் குவாட்ரப்ளெட்ஸ் வாங்க, அவங்கள வைத்து முதல் முதலாக ஒரு திரைப்படம் வந்திருக்குன்னா அது தமிழ் திரைப்படம் தான். இந்த பெருமை தமிழ் திரையரங்களுக்கும் தமிழர்களுக்கும் சேர வேண்டியது. அதில் உங்களுடைய பங்கு நீங்கள் வகிக்கணும்னா இந்த படத்தை தியேட்டரில் வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம், I'm Naga, music director. Enna Satham Indha Neram இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர். இதில் ஒரே ஒரு சாங் இருக்குங்க. ஆனால் இந்த ஒரே ஒரு சாங் ஆனாலும் இது கம்போஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கம்போஸ் பண்ணேன். வெரி டஃப்பான சுச்சுவேஷன், டிப்பிக்கல் சுச்சுவேஷன், ஆனால் ரொம்ப நல்லா வந்தது. லிரிக்ஸ் மீனாட்சி சுந்தரம் எழுதினாங்க, பாடினது Chinmayi. It came out very well, fantastic melodious tune. And இந்த ரீ ரெக்கார்டிங் பற்றி சொல்லப்போனால் ரொம்ப டஃப்பான மேட்டர் ரீரெக்கார்டிங் கொடுக்கறதுக்கு ரொம்ப டைம் எடுத்து பண்ணேங்க. 25 டேஸ் ரீரெக்கார்டிங் பண்ணேன். Total product has come out well, super. Director Guru Ramesh அவர்களுக்கு நல்லா, டைரக்டர் குரு ரமேஷ்க்கு எனக்கு I am grateful to him. This picture will be definitely a super hit film. Thank you.
Liveonheaven.com நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் குரு ரமேஷ். Enna Satham Indha Neram படத்துடைய இயக்குனர். Enna Satham Indha Neram இந்த படம் வந்து ஆடியோ ரிலீஸ் ஆகிடுச்சு. படம் விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துடைய முக்கியமான ஹைலைட்ஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே பிரசவத்தில் பிறந்த 4 பெண் குழந்தைங்க, அழகான 4 பெண் குழந்தைங்க அவங்க நடிச்சிருக்காங்க. And director Jayam Raja first time நடிச்சிருக்காரு. இவங்க கூட வந்து நிதின் சத்யா, Malavika வேல்ஸ் அண்ட் காதல் மன்னனில் நடித்த Maanu, அவங்க 15 வருஷம் கழிச்சு இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு humour based comedy, I mean sorry, humour based thriller. அது மட்டும் திருப்பி சொல்லிட்டுமா? ஓகே. It's இந்த படம் வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். இது வந்து ஒரு ஹியூமர் பேஸ்டு த்ரில்லர் அண்ட் ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய ஒரு ஹோல்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.
Vanakkam, this is Maanu live on Heaven, and we are here to release music release for Enna Satham Indha Neram after Kadhal Mannan. After 15 years, I am here, and இது ஒரு very special project, Guru Ramesh direction kulla. Director Raja sir is acting for first time, and நாலு குழந்தைகள் இருக்காங்க, quadruplets for first time. So the movie has gone into Limca Book of Records. ரொம்ப well known artist like Nitin Sathya and Mr. Puravalan Narayan Swamy, Malavika, ஒரு பெரிய ஒரு காஸ்ட் இந்த மூவியில் இருக்குது and very beautifully shot movie. So I'm part of it. Please come and watch. Thank you.
வணக்கம், liveonnews.com. நான் உங்கள் நிதின் சத்யா பேசுகிறேன். Enna Satham Indha Neram திரைப்படத்துடைய லான்ச் ஒரு முழுமையான மாறுபட்ட திரைப்படம். கதிர் அப்படின்ற ஒரு ஜூ கீப்பர் கேரக்டர் பண்ணியிருக்கேன். குழந்தைங்களுக்கும் எனக்கும் இருக்கிற ஒரு இன்ட்ராக்ஷன் தான் படத்துடைய ஸ்பெஷாலிட்டியே. ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற சொல்லுங்கள். Thanks.
Live on heaven வியூவர்ஸ்க்கு வணக்கம். Enna Satham Indha Neram இந்த படத்தின் மூலமாக நான் ஒரு சின்ன கேரக்டரில் நடிகராக மாறி இருக்கேன். என்னை இது வரைக்கும் டேரக்டராக வாழ்த்தி ஆசீர்வதிச்ச அத்தனை என்னுடைய ஆடியன்ஸுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த ஒரு என்னுடைய அவதாரத்தையும், இது பெரிய அவதாரம் சரி பெரிய ஒரு பிளான்லாம் கிடையாது, எதேச்சையாக அமைஞ்ச ஒரு விஷயம். அதையும் நீங்கள் வந்து கரெக்டாக ஏற்றுக்கிட்டு எனக்கான பலனை கொடுப்பீங்க நம்புகிறேன் நான். Enna Satham Indha Neram டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு ஏரியா, ஒரு புது தாட்டு, முழுக்க முழுக்க 4 குழந்தைகள், அதாவது ஒரே பிரசவத்தில் பிறந்த 4 ஐடென்டிக்கல் குழந்தைங்க, அவங்கள சம்மந்தப்பட்ட ஒரு கதை. அதில் நான் ஒரு பார்ட்டாக நினச்சி விருப்பப்பட்டு நான் வந்திருக்கேன். ஸோ இந்த படம் கண்டிப்பாக ஒரு குழந்தைங்களையும் சரி, ஃபேமிலி ஆடியன்ஸும் சரி, வண்டர்ஃபுல்லாக வந்து திருப்திப்படுத்துங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. படம் பார்த்துருக்கேன், நல்லா வந்திருக்கு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக அதை என்கரேஜ் பண்ணணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்.